Remaining subjects in the next videos. வணக்கம் நண்பர்களே. இது வரைக்கும் நம்ம வந்து டைரக்ட் பர்ச்சேஸ் பார்த்துட்டோம், எல்பிசி ரெக்கமெண்டட் பர்ச்சேஸ் பார்த்துட்டோம், இ பப்ளிஷிங் பார்த்துட்டோம், இ ப்ரொக்யூர்மெண்ட் பார்த்துட்டோம். இப்போ தான் ஆக்சுவலாக ஓப்பன் டெண்டர் வரோம். அட்வர்டைஸ்டு டெண்டர் என்கொயரி, ரூல் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்று. ஐம்பது லட்சத்துக்கு மேலே வேல்யூ உள்ள பொருள் நீங்கள் வாங்குறீங்கன்னா அட்வர்டைஸ் டெண்டர், ஓப்பன் டெண்டர் கட்டாயம் வேணும். அதனால் இந்த அட்வர்டைஸ் இது வந்து எது எதுக்கு கட்டாயம் இல்லைன்னா, டைரெக்டாக ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு வாங்குறீங்க, கொட்டேஷன் நீங்கள் வாங்குறதில்ல, அதுக்கு தேவையில்லை. லோக்கல் பர்ச்சேஸ் கமிட்டி ரெக்கமெண்டேஷன், அது நீங்கள் கொட்டேஷன் வாங்க, ஃபார்மல் கொட்டேஷன் வாங்குறதில்ல, அதுக்கும் தேவையில்லை. லிமிட்டெட் டெண்டர், அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் நீங்கள் போட வேண்டியதில்லை, அதனால் அதுவும் வேண்டியதில்லை. சி அதை பற்றி இனி பேச போகிறோம். நூற்றி அறுபத்தெட்டு இனி வர்ற வீடியோவில் பேச போகிறோம். நூற்றி அறுபத்தாறு ரூல் வந்து சிங்கிள் டெண்டர், அதையும் நம்ம வர்ற வீடியோவில் தான் பேச போகிறோம். மற்ற எல்லா டெண்டர் டாக்குமெண்ட்டும் ஐம்பது லட்சத்துக்கு மேலே போகிற இது வந்து ஓப்பன் டெண்டராக போகிறது C P P P, central public procurement portal, அதில் நீங்கள் ரிலீஸ் பண்ணி ஆகணும். அது எந்த வெப்சைட்டில் இருக்குன்னா W W W dot e procure dot G O V dot I N. இது வந்து என்ஐசி நடத்துகிறாங்க. அதோட ஜெம்லையும் நீங்கள் இந்த உங்கள் டெண்டர் டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணணும். ஃப்ரம் பையர் சைடு நீங்கள் போடுறது. ஒரு உங்கள் ஆர்கனைசேஷனில் வந்து வெப்சைட் தனியாக இருக்குன்னா உங்கள் ஆர்கனைசேஷனில் நீங்கள் சிபிபி போர்ட்டலில் போடுறதோட ஜெம்மில் போடுறதோட உங்கள் டிபார்ட்மெண்ட் வெப்சைட்லையும் அதை ரிலீஸ் பண்ணணும் இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை. ஸோ நியூஸ் பேப்பர் ரிலீஸ் ரிலீஸுங்கிறது இப்போ செகண்டரி ஆகிப்போச்சு. இந்த இது கட்டாயமாக இருந்தாலும் நியூஸ் பேப்பர் விடக்கூடாதுல இல்லை, இருக்குது, வைடர் பப்ளிசிட்டி கொடுக்கலாம், பட் இது கட்டாயம். நியூஸ் பேப்பர் நீங்கள் வெறும் நோட்டிஃபிகேஷன் மட்டும் இப்போ ப்ரீஃபாக கொடுப்பீங்க, பட் கம்ப்ளீட் டாக்குமெண்ட் இது வெப்சைட்டில் நீங்கள் போட்டுடலாம் அப்படியே டெண்டர் டாக்குமெண்ட்டே. சரி, ஒரு ஆர்கனைசேஷன் வந்து பிட் டாக்குமெண்ட்டையுமே அந்த சிபிபிபி போர்ட்டலில் போட்டு டவுன்லோட் பண்ண வச்சுக்கலாம். அது அதுக்கு நீங்கள் சார்ஜ் பண்ண வேண்டியதில்லை. பட் கட்டாயமாக சார்ஜ், சில இது வந்து டெண்டர் டாக்குமெண்ட்டுக்கே நீங்கள் நிறைய செலவழிக்க வேண்டியிருக்குன்னா சார்ஜ் பண்ண கூடவே கூடாதுன்னா ரூலில் இல்லை. நிறைய அதாவது நீங்கள் டெண்டர் டாக்குமெண்ட் நார்மலாக ஃப்ரீயாக கொடுக்கணும். பட் டெண்டர் டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டிபார்ட்மெண்ட் காசு நிறைய ஆகுதுன்னா நீங்கள் சார்ஜ் பண்ணுறதுக்கு எந்த தடையும் இல்லை. நார்மலாக அதை ஃப்ரீயாக கொடுக்கணும். வைடர் பப்ளிக் நிறைய பேர் வர்றதுக்காக கொடுக்கணுங்கிறது கைட்லைன். சரி, அந்த ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்தது வந்து எல்லாம் கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து டெண்டர் டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ண. டெண்டர் டாக்குமெண்ட் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது நான் ஒரு தனி வீடியோவில் கொடுக்குறேன். அதுபடி கொடுத்து நீங்கள் அந்த இந்த போர்ட்டலில் அனுப்புகிறீங்க. இது போக உங்கள் டிபார்ட்மெண்ட் என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, நம்ம நாட்டை விட வெளிநாட்டில் தான் கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா அப்போ நீங்கள் சிபி போர்ட்டலுக்கு போகணும் நேரடியாக. அந்த அங்கே உள்ள மிஷனுக்கு, நம்ம நாட்டினுடைய தூதரகங்களுக்கும் அந்த நாட்டினுடைய இந்தியாவில் இருக்க தூதரகங்கள் அவங்களுக்கு நீங்கள் கம்யூனிகேஷன் அனுப்பி அவங்கள பப்ளிஷ் பண்ண அவங்க வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அங்கேருந்து கொட்டேஷன் வாங்குறதுக்கு குறிப்பிட்ட காலத்தை போட்டு எங்கே நீங்கள் வரணுங்கிற மாதிரி வாங்கலாம். அந்த மாதிரி இருக்கையில் வந்து அந்த C triple P C P P P portal வழியாக வாங்கணும் கட்டாயம் கிடையாது. சரி, நம்ம நாட்டிலையும் வாங்குறீங்க வெளிநாட்டிலையும் வாங்குறீங்கன்னா நம்ம நாட்டில் வாங்குறது சிபிபியில் வரும், வெளிநாட்டில் வர்றது நீங்கள் நேராக வாங்கிக்கலாம். வெளிநாட்டு பத் ஏஜென்சிக்கு கம்பெனிகளுக்கு இங்கே ஏஜென்ட் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணீங்க, அவங்க மூலம் லோக்கலாக அந்த போர்ட்டலில் தான் பண்ணணும். இதெல்லாம் ரூலு. ஸோ போர்ட்டல் எக்ஸம்ஷன் வந்து வெளிநாட்டிலேருந்து வாங்குறதுக்கு மட்டும் இருக்குது. அவங்க ஏஜென்ட்டுங்க நீங்கள் அப்பாயின்ட் பண்ணி வச்சுருக்கிறீங்க, அலோவ் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அவங்க மூலம் பண்ணிக்க வேண்டியது. அது முக்கியமான பாயிண்ட், அதுக்காக தான் சொல்கிறேன். சரி, பொதுவாக மூணு வாரம் கொடுக்கணும் பிட்டு ரிப்ளை பண்ணுறதுக்கு. அவங்க ரிப்ளை கொடுக்குறது வந்து என்னையிலேருந்து நீங்கள் பப்ளிஷ் பண்ண டேட்லேருந்து மூணு வாரம், இல்லை டாக்குமெண்ட் என்னைக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ, சப்போஸ் நீங்கள் ரிலீஸ் பண்ணுற லேட்டாக ரிலீஸ் பண்ணுறீங்கன்னா அந்த டேட்லேருந்து மூணு வாரம், which ever is later, எது லேட்டாக வருதோ, அதாவது பார்ட்டிக்கு குறைஞ்சபட்சம் மூணு வாரம் இருக்கணும். சரி, மூணு வாரம் கட்டாயம் இருந்தாகணுமா, எப்போ அதை குறைக்கலாம்னா அது சர்டன் எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் அது அந்த அது அந்த சப்ஜெக்ட் வரையில் பேசும். இப்போ normal rule minimum three weeks கொடுத்தாகணும், அதில் மாற்றம் கிடையாது. சரி, வெளிநாட்டில் இருந்தும் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி கொடுக்குறீங்கன்னா உள்நாட்டு சப்ளையருக்கும் வெளிநாட்டு சப்ளையருக்கும் ரெண்டு பேருக்குமே ஒரே அளவாக குறைந்தபட்சம் நாலு வாரம் வைக்கணும். நீங்கள் உள்நாட்டு சப்ளையர் மட்டும் இருந்தால் மூணு வாரம் போகும். வெளிநாட்டு சப்ளையர் அவங்க அவங்களுக்கு மூணு வாரம் பத்தாங்க, நாலு வாரம் கொடுக்குறீங்க. அதே நாலு வாரத்தை உள்நாட்டு சப்ளையருக்கும் கொடுக்க வேண்டும். இதுதான் டெண்டர் ஓப்பன் டெண்டருடைய அடிப்படை விதிகள். மற்ற அந்த டெண்டர் டாக்குமெண்ட்டுடைய கண்டிஷன்ஸ்லாம் நம்ம அதை கூடிய வீடியோ தனியாக நான் போடுறேன், கம்ப்ளீட் கண்டிஷன்ஸ் போட்டு அதை பற்றி பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.